Sarada Nambi Arooran அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நூல் வெளியீட்டுடன் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நூலை வெளியிட்ட சென்னை உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் ஐயா அவர்களுக்கும், எங்கள் பாரதியார் சங்கத்தின் தலைவர், எங்களை எல்லாம் ஒரு ஐம்பது பேரை கட்டி மேய்த்து மலேசியா அழைத்து சென்ற எங்களுடைய அண்ணன் மூத்த வழக்கறிஞர் ஐயா காந்தி அண்ணா அவர்களும், எங்கள் குடும்பத்தோடு நீண்ட வருடங்களாக தொடர்புடைய ஐயா திரு மாரியப்பன் அவர்கள் அவர்களுக்கும், எப்படி பேச வேண்டும் என்பதை மாணவ பருவத்திலேயே நான் கற்றுக்கொள்வதற்கு வழிவகுத்த எங்கள் இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் ஐயா அவர்களுக்கும், முக்தா ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களுக்கும், இனி என்னுடைய தம்பி ராமச்சந்திரன் அவர்கள் குடும்பத்தினர், டி கே பகவதி குடும்பத்தினர் அவர்களெல்லாம் வந்திருக்கின்றார்கள், டி கே சண்முகம் குடும்பத்தினர் வந்திருக்கின்றார்கள், கலைவாணன் வந்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். அண்மையில் ஒரு கல்யாணத்தை பண்ணி களைச்சு போய் வந்திருக்கிற சீர்காழி சிவசிதம்பரம் தம்பி அவர்களுக்கும், அருமையான திரைப்படங்களை உங்க படத்தை பார்க்க சொல்லி நான் வகுப்புலேயே சொல்லியிருக்கேம்மா. விறகு விட்ட படலம் அந்த பாடப்பகுதி எங்களுக்கு இளங்கலையில இருந்தது. எல்லாரும் போய் கட்டாயம் திருவிளையாடலை படிங்க, அதுல சிவாஜி கணேசன் ரோலை பார்த்தாவே உங்களுக்கு பரீட்சையில நல்லா எழுத வரும்னு சொல்லி திரு ஏ பி நாகராஜன் அவர்களுக்கு நம்ம ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். பல கதைகள் ஆஹ் நாங்க வகுப்பு எடுக்கிறத விட உங்க திரைப்படங்களை பார்த்துதான் எங்க மாணவிகளுக்கு வாரியார் சுவாமிகள் சொல்வார், ஆறு மாதங்கள் படித்து தெரிந்து கொள்வதை ஐந்து நிமிட அரை மணி நேரத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அரை மணி நேரத்தில் கேட்டு தெரிந்து கொள்வதை ஐந்தே நிமிடங்களில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கற்றலின் கேட்டல் நன்று, கேட்டலின் பார்த்தல் நன்று என்று வாரியார் சுவாமிகள் சொல்வது போல பசுமரத்தாணியாக சில நல்ல கதாபாத்திரங்களை திரையில் ஓட வைத்த திருமதி ஏ பி நாகராஜன் குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை கடைசியா தான் கூப்பிடணும்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அது கொஞ்சம் வருத்தம் தான், எங்க போனாலும் எல்லாரும் எல்லாத்தையும் பேசி முடிச்சு. ஆனா எனக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியில ரொம்ப மகிழ்ச்சி, இப்பதான் நல்ல கூட்டம் வந்திருக்கு. எங்க மாண்புமிகு ஐயா அவர்களின் சிறந்த பேச்சை கேட்பதற்கு இந்த அவை வந்து அவ்வளவு அதிகமாக நிறையவில்லை. முடிகின்ற பொழுது நம்முடைய தமிழர்களுக்கு அது அப்புறம் ஒரு வீறு கொண்ட ஒரு உணர்ச்சி வந்துரும் நினைக்கிறேன். முடிகின்ற பொழுது நாம் போகின்ற கூட்டத்தில எல்லாம் கடைசி பேச்சாளராக இருப்பதில் இருக்கிற ஒரு பெரிய லாபம் அவை நிறைஞ்சு போயிருக்கும். எப்படி வந்திருக்கின்ற பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தை முழுமையாகவே நான் படித்தேன். அது என்னிடம் இருக்கின்ற நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா தெரியாது. ஒரு புத்தகத்தை வெளியிடுவதென்றால் எனக்கு கட்டாயமாக முதல் நாள் அது கிடைக்க வேண்டும். முழுக்க படிச்சிருவேன். என்ன ஆனா அதை பத்தி பேசக்கூடாது, ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு வந்துவிடும். எனவே இவர்களெல்லாம் பேசுகின்ற அந்த பேச்சை கேட்ட பிறகு நானும் யோசித்து பார்த்தேன். நூலுக்குள் வருகின்ற கருத்துக்கள் இறுதியில் ஒரு ஐந்து நிமிடம் என்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையில் ஐயா அவர்கள் எப்படி ஒரு பங்கேற்றார்கள் என்பதை ஒரு பத்து நிமிடங்கள் சொன்னேன்னா நானும் உங்க வட்டத்துக்குள்ள நான் வந்துடுவேன். ஏன்னா இங்க நிறைய பேர் ஐயாவுடைய உறவுகள் வந்திருக்கின்றீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நான் ஒரு பேச்சாளர் கிடையாது. குமரேந்தன் ஐயா மாதிரிலாம் அப்படியே திறமையான ஒரு அப்படி முறையாக பயிற்சி அளிக்கப்பட்ட பேச்சாளர்லாம் கிடையாது. நான் ரொம்ப ஆசைப்பட்டது ஒரு நல்ல பாடகியாக வரணும், சீர்காழி சிவசிதம்பரம் ஐயா அவர்கள் மாதிரி. ஏன்னா நான் முறையாக பயிற்சி பெற்ற பாடகி, லோயர் ஹையெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கேன். தேவாரம் முறையாக ஓதுவார் வைத்து கற்றுக்கொண்டு பாட்டு தான் எனக்கு பாட தெரியும், பேச தெரியாது. எங்க மாமனார் சும்மா நீ தொண தொணன்னு பேசிட்டே இருக்க, உன்னால மேடையில பேச முடியும்னு அந்த விஷ பரீட்சையை ஆரம்பித்து வைத்தவர் என்னுடைய மாமனார். உங்களுக்கு தெரியும், தமிழரசு கழகம்னா T K Shanmugam, T K Bhagavathi. என் கணவர் வந்து மறைமலை அடிகளாரின் மகள் வயிற்று பெயரன். அவங்களுடைய தாய் மாமா மறை திருநாவுக்கரசு. இவங்க மூணு பேரையும் நீங்க பிரிஞ்சு பார்க்கவே முடியாது. எல்லா நல்ல இதா இருந்தாலும் சரி, எது வீட்டோட ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, மாப்போசியா தான் இருப்பார் முதல்ல. பின்னாலே T K Shanmugam, T K Bhagavathi, Marai Thirunavukkarasu, இவர் நால்வரும் இணைந்து நிறைய நிகழ்வுகள் நடத்தியதுல ஒண்ணு குன்றத்தூர் சேக்கிழார் விழா. அப்ப வந்து பெரிய புராணத்துக்கு அங்கீகாரம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஐயா நான் சொல்லிட்டு இருக்குது. ஒரு குடும்ப விழாவாக அந்த பெரிய புராண விழாவை குன்றத்தூரில் நடத்தியவர் மறை திருநாவுக்கரசு. எல்லார் வீடுகளுக்கும் அவர் நன்கொடை வசூலிக்க வருவார். அந்த காலத்துல இருபத்தஞ்சு ரூபாங்கிறது ஒரு பெரிய தொகை. நாங்க எல்லாம் கொடுப்போம். கொடுத்து ஒரு ஐநூறு அல்லது ஆயிரம், சில பேர் காய்கறிகள் கொடுப்பாங்க. அதெல்லாம் வச்சு குன்றத்தூர்ல விழா. என்னுடைய முதல் பேச்சு அரங்கேற்றம் செய்யப்பட்ட இடம் குன்றத்தூர். தலைப்பு காரைக்கால் அம்மையார். என் மாமனார் எழுதி கொடுத்தார். அற்புத திருவந்தாதி, திரு இரட்டை மணிமாலை பாடல்களை நான் கொஞ்சம் பண்ணோடு பயிற்சி வைத்திருந்தேன். என்னுடைய அவைத்தலைவர் திரு ம.பொ.சி ஐயா அவர்கள். எனக்கு அமைந்த முதல் அவைத்தலைவர் ம.பொ.சி ஐயா. எனக்கு அவரை பார்த்தா இருக்கிற பேச்சும் சுத்தமா மறந்து போகுது. இவ்வளோ பெரிய தலைவர்லாம் வந்து உட்காந்து வச்சு, மாமா எனக்கு விஷ பரீட்சை தேவையா, நீ ஒன்னும் பேசாத, நாலு பாட்டை எடுத்து விடுங்கிறாரு என் கணவர். எனக்கு இருந்த அவை மொத்தமே இருபத்தஞ்சு பேர் தான். அதுல வந்து எங்க மாமனார், எங்க மாமியார், எங்க அப்பா அம்மா, என் கணவர், என் மைத்துனர், இப்படியாக எங்க வீடு யாரும் எந்திரிச்சு போற அதெல்லாம் முடியாது. சாப்பிட்டுட்டு ராத்திரி தங்குனா காலையில ஆறு மணிக்கு தான் முதல் பேருந்து. அதனால சரி இது யாரும் எந்திரிச்சு போற கூட்டம் இல்லைங்கிறப்போ கொஞ்சம் தைரியம் தைரியம். நான் பாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ம.பொ.சி ஐயா வந்து நிமிர்ந்து உட்காந்துட்டார். அவருக்கு வந்து பாட்டு மேல அவ்வளவு ஒரு காதல். பாட்டெல்லாம் பாடி நான் அதெல்லாம் பேசி எனக்கு ஒரு அரை மணி நேரம் விட்டாங்க. முக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் பாடுமான்னார். பாடி முடிச்சேன். அவர் சொன்னார், பாட்டையும் பேச்சையும் இப்படி கலக்கலாம்னு நான் இது வரையும் கேட்டதும் கிடையாது. எல்லாம் பா தனியா பாடுவாங்க அல்லது தனியா பேசுவாங்க, இது எப்படி நான் ரெண்டையும் கலந்து கலந்து பண்ற. அவருக்கு அது அவருக்கு அது எப்படின்னு சொல்ல தெரியல. இசை பேருரை அப்படிங்கறது அப்ப கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இசை பேருரை கிடையாது. அப்ப ஐயா சொன்னாங்க, இந்த பாருமா, பொதுவா அந்த பேச்சாளர்கள் எல்லாம் பாடவே மாட்டாங்க, இந்த பாடுறவங்களுக்கு தமிழ்ல பேசவே வராது. உங்ககிட்ட இறைவன் எப்படியோ அந்த ரெண்டையும் கொடுத்துருக்கான், நீ என்ன பண்ணு, இதை ஒரு இசை பேருரை அப்படிங்கிற தலைப்புல நீ செய்ய ஆரம்பித்தால் தமிழகத்துல நீ மிகச்சிறந்த ஒரு இடத்தை அடையலாம்னு விதை போட்டது ம.பொ.சி ஐயா. அதுக்கு நான் என்னைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா குன்றத்தூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முடிவு. என் மகள் அப்பதான் குழந்தை பிறந்திருக்கா, பெரியவர். பேசி நாற்பது ஆண்டுகளில் இந்த இசை பேருரை ஆயிரக்கணக்கான மேடைகளில் இசை பேருரைகளை நான் நிறைய செஞ்சு அண்மையில சிதம்பரத்துல சரியா நாற்பது ஆண்டுகள் முடியுது. அதே காரைக்கால் அம்மையாரின் குரு பூஜை சிதம்பரத்துல சேக்கிழார் விழா கொண்டாடுகின்றார்கள். கரந்தை தமிழ்ச்சங்கம் தொடங்கிய உமா மகேஸ்வரம் பிள்ளையின் மகள் அமெரிக்கால இருக்காங்க. அவங்க ஒரு பெரிய தொகையை நன்கொடை மாதிரி வைத்து ஒரு அறக்கட்டளை நடத்துகின்றார்கள். அதுல எனக்கு காரைக்கால் அம்மையார் விருது கிடைத்தது ஐந்தாயிரம் ரொக்கத்தோட. யாரால்? நான் முதல்ல யாரை பத்தி பேசியிருக்கேன்? காரைக்கால் அம்மையார். அதே காரைக்கால் அம்மையார் விருது நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு சேக்கிழார் விழாவில் கிடைக்குதுன்னா நான் அந்த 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 கூட்டத்துல நான் நிறைஞ்ச மனசோட அந்த விருதை திரு ம.பொ.சி ஐயா அவர்களுக்கு அர்ப்பணம் செய்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். என்னால பேச முடியும்னு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். அவர் என்னுடைய ராணிமேரி கல்லூரிக்கு நான் பல முறை அழைத்திருக்கின்றேன். நிறைய என்னுடைய பேச்சு துறையில எனக்கு ஒரு வழிகாட்டி. இரண்டாவது, தனித்தமிழ் இயக்கத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற தலைப்பில் நான் ஆய்வு செய்த பொழுது ஐயாவிடம் பேட்டி கண்டேன். ஐயா வந்து சற்றும் அந்த கருத்தை ஒத்துக்கவே இல்லை. ஒரு மொழி வந்து தனித்து நிற்கவே முடியாது, உங்க மறைமலையடிகள் செஞ்ச தப்பு என்ன வந்து திட்டு திட்டு திட்டுறாரு. உங்க தாத்தா இருக்காரே தாத்தா, அவர் அந்த காலத்துல போட்ட விதை ரொம்ப தப்பான விதமா, அப்புறம் தெலுங்கு தனியா பிரிஞ்சிடும், கன்னடம் தனியா பிரிஞ்சிடும், சான்ஸ்கிரிட் தனியா பிரிஞ்சிடும், ஒரு மொழி எப்படி தனிச்சு நிக்க முடியும்? நான் அவ்வளவு அப்பெல்லாம் டேப் பண்ற வசதிகள்லாம் கிடையாது. ஐயா சொல்ல சொல்ல நான் அவசர அவசரமா ஒரு பதினைந்து இருபது பக்கம் திட்டுனா, சரியான திட்டு. நீ எழுதி முடிச்சு என்ன பண்ற, நீ டாக்டர் பட்டம் வாங்குறியோ இல்லை தெரியாது, இது புத்தகமா போட்டு நான் திட்டினதெல்லாம் அந்த பதிவு பண்ணி எனக்கு புத்தகத்தோட காப்பி கட்டாயம் நீ கொண்டாந்து கொடுக்கணும். சரிங்க ஐயா அப்படின்னு. அதுல ஒரு சாப்டரே ஒரு தனித்தமிழ் இயக்கத்திற்கு இருந்த எதிர்ப்புகள் அப்படின்னு சொல்லி நான் அதுக்கு ஒரு இயல் ஐந்து இயல்கள் போட்டேன். அதுல எதிர்ப்பும் இயக்கம் பரவுதலும் பதினைந்து பக்கங்கள் ம.பொ.சியார் சொன்ன கருத்துக்கள் பூரா அதுல வருது. என்னுடைய நூலாக்கம் செய்த பொழுது என் நூலுக்கு அணிந்துரை வழங்கியவரும் திரு ம.பொ.சி ஐயா அவர்கள் தான். பரவாயில்ல, உனக்கு ரொம்ப தைரியம், நான் சொன்னதெல்லாம் அப்படியே போட்டிருக்க என்றார். அவர் அணிந்துரையும் வாங்கினேன். அதுக்கப்புறம் மூன்றாவதாக பட்டிமன்றங்கள்லாம் அந்த காலத்துல ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி இப்ப இருக்கிற மாதிரி ஒரு தீபாவளி பொங்கல் அப்படின்னா எல்லா தொலைக்காட்சியிலையும் இருக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. அந்த காலத்துல வட்டத்தொட்டின்னு ஒரு அருமையான அமைப்பு, ஐயா தெரிஞ்சுக்கும், பாஸ்கர தொண்டைமான் ஒரு ஐஏஎஸ் கலெக்டர், அவரு ரொம்ப அருமையா ரொம்ப ஒரு உயர்ந்த தரத்துலதான் அது நடக்கும். சிலப்பதிகாரத்துல ஒரு தலைப்பு, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்தோட்டுவதும், இந்த மூன்று உண்மைகளுக்குள் இளங்கோவடிகள் எந்த உண்மையை அதிகமாக வலியுறுத்துகிறார்? இதுதான் பட்டிமன்ற தலைப்பு. ம.பொ.சியா என்ன பண்ணார், ஒருத்தர் சொல்லி இந்த சாரதான்னு ஒரு பொண்ணு இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கு, அதை ஒரு அணில ஏன் அணில போட்டுருங்கன்ட்டார். எனக்கு பட்டிமன்றம்னா என்னன்னே தெரியாது. ஐயா எனக்கு இந்த பட்டிமன்றம் பேசவே தெரியாது, அதான் எனக்கு பேசி பாட்டெல்லாம் பாடல, அந்த மாதிரி ரெண்டு பாட்டை எடுத்து விடு அப்படின்ட்டார். அவங்க வந்து உட்காந்தா ராஜேஸ்வரி கல்யாண மண்டபம், எங்க சரவணன் அங்க உட்கார்ந்துருக்காரு. ராஜேஸ்வரி கல்யாண மண்டபம் அந்த காலத்துல அப்படியே நிமிர்ந்து கூட்டம்னா சரியான கூட்டம்.
இந்த அந்த பட்டிமன்றம் எப்படி இருந்துட்டு பாருங்க. எங்களுடைய பட்டிமன்ற நடுவர் நாவலர் நெடுஞ்செழியன், அப்போ அவர் அமைச்சராக இருக்கின்றார். ஒரு அணித்தலைவர் திரு ம.பொ.சி ஐயா அவர்கள், ஒரு அணித்தலைவர் கி. வா. ஜெகநாதன். அப்ப யோசிங்க எப்படி இருந்திருக்கும்னு. அப்புறம் இன்னொரு அணித்தலைவர் பாஸ்கர தொண்டைமான் அவர். அப்புறம் நாங்கெல்லாம் வந்து பொம்பளைங்களாம் அந்த காலத்துல மூணாவது சுற்றுல வருவோம். போனா போதும் தான் எங்களை எல்லாம் மேடையில் ஏத்துறாங்க. இப்பெல்லாம் நாங்களே தலைமையில இருக்கோம். அப்ப அதெல்லாம் கனவே காண முடியாது. ஒன்பதாவது பேச்சாளர் தான் நானு. எனக்கு கை கால்லாம் ஜில்லிட்டு போய் நான் முதல்ல போனது என்னமா சொன்னேன், எனக்கு இது முதல் பட்டிமண்டபம், கன்னி முயற்சி, என்னை யாரும் எதுக்கிறது திட்டுறதெல்லாம் கூடாது, நான் ம.பொ.சியா சொல்லிதான் இங்க நிக்கிறேன். இப்ப நினைச்சேன் எவ்வளவு வெள்ளந்தே நம்ம அதை சொல்லியிருக்கோம். ஆனா நான் ரொம்ப அழகா தயார் பண்ணி கொண்டிருந்தேன். மேடைக்கு பின்னால ஐயா சொன்னார், நீ என்னெல்லாம் சொல்ல போற சொல்லு. எல்லாம் சொன்னதும் இதை கொஞ்சம் சேர்த்துக்கோ, அதை கொஞ்சம் விட்டுரு, நீ என்ன பண்ற பேர்லாம் சொல்லாத, நீ என்ன நெடுஞ்செழியன் ம.பொ.சி எல்லாம் சொல்லக்கூடாது, என்ன நீ எல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளை. சரிங்க சரிங்க. அந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றி. அது மூ ஒன்பது வாரங்கள் குமுதம் வார இதழில் தொடரா வந்தது. அப்ப பாருங்க எந்த விதமான ஒரு அங்கீகாரம் ஒரு பட்டிமன்றத்துக்கு இருந்ததுன்னு. ஒன்பது வாரங்கள் தொடராக வந்து அதுக்கப்புறம் ஐயா வந்து பிடிச்சிட்டார், நீ நல்லா பேச்சாற்றல் இருக்கு, ஆனா உனக்கு முறையான பயிற்சி தேவைன்னு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கூட்டங்கள் ஐயாவின் தலைமையில நான் நிறைய இலக்கிய நிகழ்வுகள்ல கலந்து கொள்ளுகின்ற அந்த வாய்ப்பு, அதாவது ஒரு கூழாங்கல்லாக இருந்த என்னை பயிற்சி பட்டறையில் சேர்த்து அதை கொஞ்சம் கொஞ்சமா தீட்டி இன்னைக்கு கொஞ்சம் ஒழுங்கா இருந்து ஒரு கலைமாமணி விருது நான் வாங்கினேன்னு சொன்னா அது என்னுடைய மாமனார், மாமியார், கணவர், இந்த ம.பொ.சி ஐயா கொடுத்த ஊக்கம், இதெல்லாம் வந்து ரொம்ப நன்றியோட நான் நினைச்சு பார்க்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அவருடைய அந்த சிலம்பு சிலப்பதிகாரம் அதை வந்து எங்களுடைய மாணவிகளுக்கு வகுப்பெடுக்க சொல்லி சில நாட்கள் அவர் நான் இளங்கலை படிக்கின்ற போது சில பாட பகுதிகளை நாங்கள் குறிச்சு கொடுத்து அதையெல்லாம் வந்து அவர் சொற்பொழிவுகளாக எடுத்தார். ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். சிலம்பு செல்வர் அப்படிங்கிறது அவருக்கு எவ்வளவு பொருத்தம்னா நம்மளால கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ரெண்டாம் கிளாஸ் நம்மளால நினைக்கவே முடியலைங்க. அவருடைய அந்த ஆழ்ந்த புலமை, குலவிச்சை கல்லாமல் பாகம் படும் என்பது தமிழ்ல ஒரு பழமொழி. யாரோ முன்னோர்கள் யாரோ ஒரு விதை ஒரு தமிழ் புலமை அங்க இருந்திருக்கணும். ஏன்னா அவர் சொல்றாரு பாருங்க, குமரேந்திரன் ஐயா, நீங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைவீங்க. ஆஹ் ஒரு கருத்து சொல்றார் சிலப்பதிகாரத்துல, எழுக என எழுந்தாய் என் செய்தாய் அப்படின்னு ஒரு வரி வருது. ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்குமே தெரியும். அதாவது கண்ணகியை கோவலன் அழைத்து வருகின்றான். இந்த சிலம்பை விற்பதற்காக அவர்கள் போகின்றார்கள். அந்த கடைசி நேரங்க, ரொம்ப ஒரு அதான் கடைசி சாப்பாடு, முதலும் கடைசியுமா கண்ணகி வந்து இலையில சாப்பாடுலாம் செஞ்சு வைக்கிறார். அப்ப இவன் யோசிச்சு பார்க்கறான், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அரச பெண் போல வளர்ந்த ஒரு பெண்ணை இப்படி ஒரு அவலமான நிலையில நம்ம கொண்டாந்து மதுரையில நிறுத்திட்டோமேன்னு வருத்தப்படுறான். அந்த குற்றமுள்ள ஒரு நெஞ்சு அவனுக்கு உணர்ச்சி வசப்படுறான். அப்போ இந்த மாதிரி அவ வருத்தப்பட்டு சொல்றப்ப அவ சொல்றா, உன்னோட வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப குறைந்த நாட்கள். ஏன்னா அவன் நீண்ட நாட்கள் மாதவியோட போய் தங்கிட்டான். அதனால என்னை தேடி ஒத்து கூட வரல. அறவோர் கழித்தலும் அந்தனர் ஓம்பலும் துறவோர் கெதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்து அயர்தலும் இழந்தேன். என்னை தேடி ஒருத்தர் கூட வரல, அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்போ ஒரு வார்த்தை சொன்னான், எழுக என எழுந்தாய் என் செய்தாய். நான் வான்னு சொன்னது நீ ஏன் வந்த, நீ ஏன் வந்தேன்னு கேக்குறான். குமரன் தான் அந்த நுட்பத்தை நான் ரொம்ப நினைச்சு பார்ப்பேங்க. கோவலன் எழுகன்ற வார்த்தையை இரண்டு பெண்களிடம் சொன்னான். ஒண்ணு மாதவியிடம் சொன்னான், இன்னொன்னு கண்ணகிட்ட சொன்னான். மாதவியிடம் தான் முதல்ல சொன்னான். கானல் வரி முடிஞ்சதும் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஊடல் வருகிறது. இவ மனசுல வேற யாரையோ நினைத்து பாடுகிறான்னு இவன் தவறா நினைச்சதும் ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வருது கடல் கரையில. அப்ப இவன் என்ன பண்றான், சரி சரி பானது போறோம் எழுகன்றான். அவன் என்ன பண்ணுகிறான், ஊடலின் காரணமாக எழவில்லை, எழாமல் ஊடிக்கொண்டு அந்த வீணையை வாசிக்கிட்டே இருக்கான். அந்த கோவத்துல இவன் என்ன பண்றான், கிளம்புனவன் நேர கண்ணகி வீட்டுக்கு போயிட்டான். கண்ணகி வீட்டுக்கு போனவன் எழுகன்னதும் அவ கொஞ்சம் கூட யோசிக்கல, பின்னாலே பரப்பிட்டு வந்துட்டான். அந்த நம்முடைய சிலம்பு செல்வர் எப்படி ஆய்வு செய்கிறார், இந்த ரெண்டு செயலையும் இந்த பெண்கள் மாற்றி செய்திருக்க வேண்டும். இந்த கருத்தை கொஞ்சம் நீங்க நுட்பமா கேட்கணும். ஏன்னா எனக்கு ரொம்ப என்னை பாதித்த சிலம்பு செல்வர் ஐயாவோட அந்த உயரத்தை வந்து நாற்பது ஆண்டுகள் தமிழ் பேராசிரியரா இருக்கிற நான் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு மலைச்சு போயிருக்கேன். இந்த மாதிரிலாம் கற்பனை பண்ணி இனிமே ஆய்வு செய்யறதுக்கு தமிழ் பேர் உலகத்துல ஆட்கள் கிடையாது. நான் நிச்சயமா சொல்லுவேன், எத்தனை டாக்டர் பட்டம் வாங்கினாலும் எத்தனை முனைவர் பட்டம் வாங்கினாலும் இந்த ஆராய்ச்சி இருக்கு பாருங்க, இதை படிக்கிற எழுதவும் ஆள் கிடையாது, படிக்கவும் ஆள் கிடையாது, படித்தாலும் ரசித்து சொல்ல ஆள் கிடையாது, சொன்னாலும் புரிந்து கொள்ள உங்களை மாதிரி ஒரு தலைமுறை இனி இருக்குமா தமிழுக்கு? அப்படி நல்ல தலைமுறையை நாம் வளர்த்திருக்கிறோமா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகமான ஒரு ஒண்ணா இருக்கு. இந்த பெண்கள் வந்து ரெண்டு பேரும் மாத்தி செஞ்சிருக்கணுங்கிறார் சிலம்பு செல்வர். எழுக அப்படின்னதும் மாதவி எந்திரிச்சிருக்கணும். கண்ணகி என்ன செஞ்சிருக்கணுமா, எழுக என்னதும் அவ கிளம்பி இருக்க கூடாது. இவள் உடனே எழுந்திருந்தால், மாதவி எழுந்து கோவலனோட போயிருந்தானா இவன் கண்ணகிட்ட போயே இருக்க மாட்டான். அப்ப என்ன இருக்கும், அந்த அவன் ஊரை விட்டு போறதோ கொலையாகிறதோ சாகிறதோ ஒண்ணுமே நடந்திருக்காது. ஆனா இரண்டு பேரும் முரண்பட்டு எவ எவ கேட்க கூடாதோ அவ கேட்டான், எவ கேட்கணுமோ அவ கேட்கல. எந்திரின்னு சொன்னதும் மாதவி எந்திரிச்சிருக்கணும், அவ கேட்கல. நீ எந்திரின்னதும் கண்ணகி வேண்டாங்க, இருக்கிற கஷ்டம் நம்ம இங்கே பொழைக்கலாம்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தானா ஊரை விட்டு போயிருக்க வேண்டாம். இப்படி மாற்றி இந்த பெண்கள் முரண்பட்டு செய்த காரணத்தால் கோவலன் இறந்தான். இந்த கட்டுரைக்கு பேரு எழுக. எவ்வளவு ஒரு நுட்பமாக யோசித்து பார்த்திருக்கிறார் சிலம்பு செல்வர் என்பதை யோசித்து பாருங்கள். இதை நான் படிச்சு முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆகிறது. நான் இளங்கலை படிக்கின்ற பொழுது ஐயா தலைமையில ஒரு பேச்சு போட்டிக்கு போனேன், மாணவர் மன்றம். அந்த மாணவர் மன்றத்துல எனக்கு போட்டியில பரிசெல்லாம் கிடைக்கல. ஆனா அதுக்காக படிச்சேன் நான். இதை படித்து அப்பெல்லாம் ஏன் எனக்கு பரிசு கிடைக்கலன்னா, பரிசை பெறுவதற்கென்றே இருவர் இருந்தார்கள், துரை முருகனும் வலம்புரி ஜானும். அவங்க வந்தாங்கன்னா வேற யாருக்கும் பரிசு கிடையாது. அந்த காலம் பச்சையப்பன் கல்லூரியில் பல பரிசுகளை அவர்கள் வென்றவர்கள். எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா, அவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொன்னேன், அவங்க ரெண்டு பேருக்கு கிடைக்காத கலைமாமணி எனக்கு தான் கிடைச்சது அப்படின்னு. பரிசு வாங்கிவிட்டு இறங்கி வந்தப்போ துரைமுருகன் சொன்னார், உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்னாரு. இல்ல இல்ல, என்கிட்ட பாட்டு இருக்கு, பாட்டால எனக்கு கிடைத்த பரிசு அந்த கலைமாமணி. இந்த அளவுக்கு சிலப்பதிகாரத்தை உயிர் நாடியாக கொண்டவர், கற்றவர்களும் விரும்புகின்ற அளவிற்கு நுட்பமான கருத்துக்களை, ஆய்வு கருத்துக்களை இந்த உலகிற்கு எடுத்து சொன்னவர் எங்களுடைய ம.பொ.சி ஐயா அவர்கள். அவர்கள் பட்டம் பெறாவிட்டால் என்ன, அண்ணாமலை பல்கலைக்கழகமும் சென்னை பல்கலைக்கழகமும் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது என்று பார்க்கிறோம். அவருடைய படைப்புகள் மொத்தம் நூற்று ஐம்பது படைப்புகள். அந்த படைப்புகளை ஆய்வு செய்து நிறைய பேர் முனைவர் பட்டமும் எம்ஃபில் பட்டமும் பெற்றிருக்கின்றார்கள். எல்லா பல்கலைக்கழகங்களிலும் பாடத்திட்டத்தில் அவருடைய கட்டுரைகள் இடம்பெறாத பாடத்திட்டங்களே கிடையாது என்ற அளவிற்கு கற்றவர்களாலும் அறிஞர்களாலும் பாராட்டப்படுகின்றவர். ஐயா அவர்கள் சொன்னது போல வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றால் கொள்ளையடிப்பவன் என்ற ஒரு தவறான கருத்து நிலவி வந்த காலத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி மிக மிக அருமையான முறையில் முதன் முதலாக சின்ன அண்ணாமலை வெளியிட்ட ஒரு நூல் என்று இந்த நூலில் அவர்கள் அதனை கூறியிருக்கின்றார்கள். அப்படி அதற்கு முன்னால் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழில் ஆரம்பித்து சுதந்திர போராட்ட வரலாற்றை அவர்கள் புத்தகமாக கொண்டு வர வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தில் முயற்சி செய்த பொழுது அப்படி கிடையாது. பாஞ்சாலங்குறிச்சியில் நம்முடைய வெள்ளைக்காரர்களை எதிர்த்து குரல் கொடுத்த வீரபாண்டிய கட்டபொம்மனில் ஆரம்பிக்க வேண்டும் என்று எழுதி அந்த முயற்சியை அவர்கள் ஒத்துக்கொண்டு வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாறும் நம்முடைய தேசிய வரலாற்றில் இடம்பெறுகின்ற அளவிற்கு அந்த வரலாற்றுக்கு சிறப்பிடம் அளித்த பெருமை நம்முடைய ம.பொ.சி ஐயாவுக்கு உரியது. இடையில் நம்முடைய அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்களின் கட்டுரையில ஒரு சின்ன கருத்தை சொல்கின்றார். அவர்களெல்லாம் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் கம்பராமாயணத்தை எரித்த காலம் உண்டு. கம்பராமாயணத்தை எரிக்கின்ற பொழுது அப்படி என்றால் தமிழர்களுக்கு என்று ஒரு இலக்கியத்தை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும். முத்தமிழ் காப்பியம், தனித்தமிழ் காப்பியம், சேர சோழ பாண்டியர்களை பற்றி முடிகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது அடிகள் நீரே அருளுக என்று சீத்தலை சாத்தனார் சொல்ல இளங்கோவடிகள் எழுதிய காப்பியம். இந்த காப்பியத்தை மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தவர்கள் பேரறிஞர் அண்ணா. நாம் நினைத்தோம், அதனை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் திரு ம.பொ.சி என்று அவர்கள் எழுதிய ஒரு கடிதத்தை இந்த புத்தகத்தின் இறுதியில் அவர்கள் சேர்த்திருக்கின்றார்கள். எனவே இலக்கியத்திற்கும் சரி, தேசிய நீரோடையிலும் சரி, என்னை போன்று சாதாரணமான ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற பெண்ணை கூட இந்த அளவிற்கு ஒரு நல்ல புலமைக்கு ஆளாக்க முடியும் என்றால் அதெல்லாம் அந்த காலத்தில் ஐயா அவர்களுடைய எங்களுடைய வீட்டில் அவர்களோடு இருந்த ஒரு அருமையான நட்பு காரணமாக அமைந்தது. எல்லாவற்றையும் விட என்னுடைய கணவனை இழந்த பொழுது அவர்கள் வந்து நின்று அருகில் இருந்து சொன்ன வார்த்தை, கணவனை இழந்தோருக்கு காட்டுவதில். அப்போது கூட அவருக்கு அந்த சிலப்பதிகார வரிகளைத்தான் அவர் சொல்லி ஆறுதல் படுத்தினார். அதற்கு பிறகு நான் பலமுறை அவர்களை சந்தித்திருக்கின்றேன். என்னுடைய ஆய்வுக்காகவும் என்னுடைய ஆய்வு நூலாக வெளியிடுகின்ற நேரத்திலும் அவர்கள் வந்து தந்த அந்த ஆதரவு, அந்த உற்சாகம், ஊக்கம் அனைத்தும் இன்று ஒரு நல்ல நிலைமையில் மாநில தகவல் ஆணையராக இருக்கிறோம் என்றால் இதெல்லாம் ஐயா அவர்கள் குடும்பத்தினர் எங்கள் குடும்பத்தின் மீது வைத்த அந்த அன்பு என்று சொல்லி அந்த அன்புக்கு என்றும் நன்றி பாராட்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.